உத்தரப்பிரதேசத்தில் கூட்ட நெரிசலில் சிக்கி 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த நிலையில் இந்தியாவில் கடந்த 20 ஆண்டுகளில் இதுபோன்று நிகழ்ந்த விபத்துக்கள் குறித்து பார்க்கலாம்.
கடந்த 2003ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 27ஆம் தேதி மராட்டிய மாநிலம் நாசிக்கில் ஏற்பட்ட கும்பமேளா நிகழ்வின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 28 பெண்கள் உட்பட 39 பேர் உயிரிழந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர். இந்தியாவிலேயே அதிக உயிர்களை பலிவாங்கிய கூட்ட நெரிசல் சம்பவம் 2005ஆம் ஆண்டு மராட்டிய மாநிலம் சதாரா மாவட்டத்தில் நிகழ்ந்தது. வை நகரில் உள்ள மந்தர் தேவி கோவிலில் ஜனவரி 25ஆம் தேதி பௌர்ணமி திருவிழாவின் போது கூட்ட நெரிசலில் சிக்கி 340க்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். இமாச்சல பிரதேச மாநிலம் பிலாஸ்பூரில் உள்ள நைனாதேவி கோவிலில் 2008ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 3ஆம் தேதி நெரிசலில் சிக்கி 162 பேர் உயிரிழந்தனர். மழைக்காக போடப்பட்டிருந்த பந்தல் விழுந்ததை அடுத்து நிலச்சரிவு ஏற்பட்டதாக கருதி பக்தர்கள் அலறி அடித்து ஓடியதால் நெரிசலில் சிக்கினர். கடந்த 2008ஆம் ஆண்டு ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் சாமுண்டாதேவி கோவில் திருவிழாவில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 250 பக்தர்கள் உயிரிழந்தனர். இது கடந்த 20 ஆண்டுகளில் நிகழ்ந்த இரண்டாவது மிகப்பெரிய விபத்து. உத்தரப்பிரதேச மாநிலம் பிரதாப்கர் மாவட்டத்தில் உள்ள ஜானகி கோவிலில் கடந்த 2010ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 4ஆம் தேதி ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 63 பேர் பலியானார்கள். இலவசங்களை பெறுவதற்கு சுமார் 10,000 பேர் முண்டியடித்துக் கொண்டு சென்றபோது நெரிசல் ஏற்பட்டது. கேரள மாநிலம் சபரிமலையில் கடந்த 2011ஆம் ஆண்டு ஜனவரி 14ஆம் தேதி கூட்ட நெரிசல் காரணமாக 104 பேர் உயிரிழந்தனர். இரவு 8 மணிக்கு புல்லுமேடு என்ற இடத்தில் ஜீப் ஒன்று ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ஆட்டோ மீது மோதியது. ஆட்டோ பக்தர்கள் மீது மோதி கவிழ்ந்ததை அடுத்து மிகப்பெரிய அசம்பாவிதம் நிகழ்ந்துவிட்டதாக அச்சத்தில் பக்தர்கள் அங்கும் இங்கும் ஓடியதால் நெரிசல் ஏற்பட்டு 104 பேர் பலியானார்கள். 2012ஆம் ஆண்டு நவம்பர் 19ஆம் தேதி பாட்னா அருகே அதாலத்கட் என்ற இடத்தில் சத்பூஜையின் போது தற்காலிக பாலம் இடிந்து விழுந்ததால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 20 பேர் உயிரிழந்தனர். மத்திய பிரதேச மாநிலம் தாதியா மாவட்டத்தில் 2013ஆம் ஆண்டு அக்டோபர் 13ஆம் தேதி நடைபெற்ற நவராத்திரி கொண்டாட்டத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 115 பேர் பலியானார்கள். 2015ஆம் ஆண்டு ஜூலை 14ஆம் தேதி ஆந்திர மாநிலம் ராஜமுந்திரியில் மகா புஷ்கரலு திருவிழாவின் போது கோதாவரி நதிக்கரையில் குளிப்பதற்காக பக்தர்கள் முண்டியடித்துக் கொண்டு சென்றதால் 27 பேர் உயிரிழந்தனர். இதேபோல் கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி புத்தாண்டு தினத்தன்று அதிகாலை 2:45 மணிக்கு ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கத்ரா என்ற இடத்தில் உள்ள மாதா வைஷ்ணோ தேவி கோவிலில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 12 பக்தர்கள் உயிரிழந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.